அனைவருக்கும் வணக்கம். போஷன் ட்ராக்கரில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆறு மாதம் முதல் மூணு வயதுள்ள குழந்தைகள் மற்றும் மூணு வயதுள்ள ஆறு வயதுள்ள குழந்தைகள் இவங்க எல்லாருக்குமே எப்படி விடுபடாமல் THR பதிவு, எப்படி விடுபடாமல் HCM பதிவு பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் உங்கள் மையத்திற்கான மொபைல் நம்பர் மற்றும் எம்பின் கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் ஷோ ஆகக்கூடிய இந்த ஃபஸ்ட் பேஜ் வந்திருக்கும். இதில் பயனாளிகள் பதிவை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சு வகையான பயனாளிகள் இருக்காங்க. அதில் ஏஎன்சி, பிஎன்சி கம்பல்சரி THR பயனாளிகள் அவங்க எல்லாத்துக்கும் வந்து இகேஒய்சி ப்ளஸ் எஃப்ஆர்எஸ் பதிவு பண்ணிட்டு அவங்களுக்கு THR டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து நம்ம பதிவு பண்ணியிருப்போம். இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஆறு மாதம் முதல் மூணு ஆண்டுகள், அடுத்து கடைசியாக இருக்கக்கூடிய மூணு ஆண்டுகள் முதல் ஆறு ஆண்டுகள், இந்த ரெண்டு வகை பயனாளிகளுக்கு எப்படி நம்ம மையத்துக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு ஹெச்சிஎம்மும் மையத்துக்கு வராத குழந்தைகளுக்கு எப்படி அந்த பட்டியலேருந்து கொஞ்சம் வெளியே தள்ளி வைக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஆறு மாதம் முதல் மூணு ஆண்டுகள் இந்த பிரிவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு எப்படி THR பதிவு பண்ணணும், அல்லது மையத்துக்கு வரக்கூடிய ரெண்டு டு மூணு வயது குழந்தைக்கு எப்படி HCM பதிவு பண்ணணும், அல்லது வரல அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி அவங்கள பிளாக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் லாகின்ல இருக்கக்கூடிய ஆறு மாதம் முதல் மூணு வயது இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுடைய பேரும் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகும். இப்போ இந்த லாகின்ல மொத்தம் முப்பத்தொம்போது குழந்தைகள் இந்த மையப்பகுதியில் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து டிஹெச்ஆருக்கு வருவாங்களா அப்படின்னா அது இல்லை. ஆறு மாதம் முதல் ரெண்டு வயது வரை, ஆறு மாதத்துலேருந்து இருபத்தி நாலு மாதம் வரைக்கும் கம்பல்சரி THR. இப்போ நான் உங்களுக்கு மார்க் பண்ணிக்கிற மாதிரிங்க ப்ளூ கலர் இருக்கக்கூடிய பயனாளிகள் எல்லாம் வந்து இந்த நட்சத்திர நட்சத்திரா அப்படிங்கிற பயனாளி வந்து ஒரு வயசு ஒரு மாதம், அப்போ இவங்களுக்கு வந்து கம்பல்சரி THR பதிவு பண்ணியிருக்கணும். அதுக்கு இகேஒய்சி எஃப்ஆர்எஸ் பதிவு பண்ணி நீங்கள் THR பதிவு பண்ணியிருப்பீங்க. இப்போ ரோஸ் கலரில் ஏரோ மார்க் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஹெச்ஆர்லேருந்து அடுத்த நிலைக்கு முன்பருவ கல்விக்கு வரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பயனாளிகள், குழந்தை பயனாளிகள். இவங்கெல்லாம் ஒரு சிலர் வீட்டில் இருக்கலாம், ஒரு சிலர் தனியார் பள்ளிக்கு போயிருக்கலாம், ஒரு சிலர் நம்ம அங்கன்வாடி மையத்திலேயே முன்பருவ கல்விக்கு வந்துட்டுருக்கலாம். இவங்கெல்லாம் யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நான் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய அஜித்ரா அப்படிங்கிற குழந்தைய சரி பார்க்க போகிறேன். இப்போ அந்த குழந்தையினுடைய வலது ஓரமாக இருக்கக்கூடிய மூணு டாட்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ இந்த குழந்தை மையத்துக்கு வரல. இந்த குழந்தையினுடைய வயசு ரெண்டு வயசு பதினோரு மாதங்கள். முன்பருவ கல்விக்கு வரக்கூடிய வயது தான். இந்த குழந்தை வந்து நம்மளுடைய அங்கன்வாடி மையத்துக்கு முன்பருவ கல்விக்கு வரல. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த குழந்தைக்கு நாம் கட்டாயமாக ஒரு பதிவை பண்ணியிருக்கணும். அது என்னென்னு பாருங்கள். இந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு சில வாய்ப்புகள் கொடுத்துருப்பாங்களே ஆப்ஷன்ஸ், அந்த ஆப்ஷன் வந்திருக்கும். இதில் கடைசியாக இருக்கக்கூடிய THR அல்லது HCM இருக்கும். இந்த குழந்தை மையத்துக்கு வரல, இவங்களுக்கு THR கொடுக்க போகிறதில்ல, ஹெச்சிஎம்மும் கொடுக்க போகிறதில்ல அப்படிங்கிற பட்சத்தில் இல்லை அப்படிங்கிறத கட்டாயமாக பதிவு பண்ணியிருக்கணும். எந்த ஒரு குழந்தையுமே போஷன் ட்ராக்கில் வரும்போது ஆம் அப்படிங்கிற ஆப்ஷனோடு தான் எனேபிள் ஆகிருக்கும். எல்லா குழந்தையும் போஷன் ட்ராக்கில் பதிவாகும்போது நம்ம அங்கன்வாடியத்தினுடைய எல்லா பயனையும் பெறுவதற்காக தான் உள்ளே கொண்டு வராங்க. அது டிஃபால்ட்டாகவே வந்து HCM அல்லது THR வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிற டிஃபால்ட்டான செட்டப்பில் தான் உள்ளே கொண்டு வருவாங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறீங்களா அப்படிங்கிறத ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து அஜித்ரா அப்படிங்கிற குழந்தைக்கு வந்து HCM தேவையில்லை அப்படிங்கிறத கொடுத்துட்டோம். ஏன்னா அந்த மைய அந்த குழந்தை வந்து மையத்துக்கு வரல. அடுத்து பாருங்கள், இதே வயது பிரிவில் இந்த மையத்தில் லித்தின் அப்படிங்கிற ஒரு ஆண் குழந்தை இருக்குது. அந்த குழந்தையுடைய வயசும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வயசு பத்து மாதம், முன்பருவ கல்விக்கு வரக்கூடிய ஒரு வயது பிரிவில் இருக்கிறாங்க. இப்போ இந்த குழந்தையினுடைய வலதுபுறமாக இருக்கக்கூடிய மூணு புள்ளியை கிளிக் பண்ணுங்கள். இந்த குழந்தை மையத்துக்கு முன்பருவ கல்விக்கு வராங்க. வழக்கம் போல் கடைசியாக இருக்கக்கூடிய THR HCM விருப்பம் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி பாருங்கள். ஆம் அப்படிங்கிறது எனேபிள் ஆகிருக்கு. இப்போ இந்த குழந்தைங்க நம்ம தினசரி HCM பதிவு பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணுங்கள். முதல் பக்கத்துக்கு வந்துட்டு தினசரி கண்காணிப்பு பகுதிக்கு வந்துடுங்க. நீங்கள் தினசரி கண்காணிப்பை கிளிக் பண்ண உடனே வந்து நீங்கள் இன்றைக்கி புகைப்படத்தோட வருகை பதிவு செஞ்சுருந்தாலும் ஒரு முப்பது செகண்ட் வந்து பிடிபடவில்லை அப்படின்னு தான் காமிக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா பிடிபட்டது அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். நீங்கள் புகைப்படத்தோட வருகை பதிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வேணால் பார்த்துக்கலாம், நீங்கள் எடுத்த புகைப்படம் சரிதானா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இப்போது மூன்றாவதாக இருக்கக்கூடிய THR HCM பகுதிக்கு வந்துட்டு இப்போ நாம் செக் பண்ண வேண்டியது ஆறு மாதம் முதல் மூணு வயதுள்ள ஒரு குழந்தைக்கு நம்ம HCM பதிவு பண்ணியிருக்கிறோமா அப்படிங்கிறத செக் பண்ண போகிறோம். ரோஸ் கலர் மார்க் பண்ணிக்கிற இந்த பகுதிக்கு வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா பாருங்கள், லித்தின் மையத்துக்கு வரக்கூடிய ரெண்டு டு மூணு வயது பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தைக்கு வந்து நம்ம எட்டு நாட்கள் HCM பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி இந்த ஆறு மாதம் முதல் மூணு வயதுள்ள குழந்தை பிரிவில் மையத்துக்கு வராத அஜித்ரா அப்படிங்கிற குழந்தைக்கு HCM இல்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறோம். அந்த குழந்தையோட பேர் வந்து இந்த இடத்து இந்த லிஸ்ட்லேயே இருந்திருக்காது.
சரிங்களா? லிதின் அப்படிங்கிற குழந்தையோட பேர் மட்டும் HCM பதிவு பண்ணுறக்காக தினசரி கண்காணிப்பு வருகை பதிவில் லிஸ்ட் அவுட் ஆகிருக்கும். அவங்களுக்கு நாம் எட்டு நாள் வந்து HCM மதிய உணவு வழங்கிய விவரத்தை பதிவு பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், ரோஸ் கலர் ரவுண்ட் பண்ணி மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் நீங்கள் ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் கிராஸ் செக் பண்ணி வருகை பதிவு பண்ணால் மட்டும்தான் ரொம்ப சரியான முறையில் நீங்கள் THR HCM பதிவு பண்ணுறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு டு ஆறு வயது இந்த பகுதியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை புதுசாக உள்ளே வராங்க அப்படின்னா கட்டாயமாக நம்ம அங்கன்வாடி மையத்தில் முன்பருவ கல்விக்கு வராங்க அப்படிங்கிற ஆப்ஷனோடு தான் எனேபிள் ஆகி வந்திருக்கும். நம்ம தான் வந்து முன்பருவ கல்விக்கு வரல அப்படின்னா HCM தேவையில்லை அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி மாற்றணும். இப்போது இதில் வந்து முப்பத்தாறு குழந்தைகள் இந்த மையப்பகுதியில் இருக்கிறாங்க. முப்பத்தாறு பேரும் மையத்துக்கு வருவாங்களா அப்படின்னா டவுட்டு தான். இப்போது இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளோட பேரும் இந்த ஆப்ஷனில் டிஸ்பிளே ஆகும். இதில் வந்து சஞ்சனா ஸ்ரீ அப்படிங்கிற குழந்தைய நாம் உதாரணமாக பார்க்க போகிறோம். இந்த குழந்தை வந்து மையத்துக்கு வரல, ஒரு தனியார் பள்ளியில் கூட படிக்கலாம். இப்போ அந்த குழந்தையுடைய வலதோரமாக இருக்கக்கூடிய மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள். வழக்கம் போல் இந்த ஆப்ஷனில் கடைசிக்கு முன்னே இருக்கக்கூடிய THR HCM விருப்பம் என்ன இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த குழந்தை முதல் முதலாக போஷன் ட்ராக்கரில் வரும்போது ஆம்னு அப்படிங்கிற கண்டிஷனோடு தான் வரும். இப்போ இந்த குழந்தை மையத்துக்கு வரல முன்பருவ கல்விக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இல்லை அப்படிங்கிறது டிக் பண்ணியிருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அதற்கடுத்து அதுக்கு கீழே இருக்குது பாருங்கள், தீபக் கிருஷ்ணா அப்படின்ட்டு ஒரு ஆண் குழந்தை. இந்த குழந்தை வந்து அங்கன்வாடி மையத்துக்கு முன்பருவ கல்விக்கு வராங்க அப்படிங்கிற பட்சத்தில் வலது ஓரமாக இருக்கக்கூடிய மூணு டாட்டை கிளிக் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து ஆம் HCM எனக்கு தேவை அப்படிங்கிறது ஆம்னு இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. இப்போ மூணு டு ஆறு வயது பிரிவில் இந்த தீபக் கிருஷ்ணாவுக்கு நாம் தினசரி கண்காணிப்பில் HCM பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறோமா அப்படிங்கிறத கிராஸ் செக் பண்ணிக்கலாம். தினசரி கண்காணிப்பு பகுதிக்கு வாங்க. வழக்கம் போல் மூன்றாவதாக இருக்கக்கூடிய THR அல்லது HCM பிரிவில் நான்காவது ஆப்ஷன் குழந்தைகள் மூணு டு ஆறு வயது. இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளோட பேரும் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகும். இருபத்தி நாலு குழந்தைகளோட பேரும் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகும். அதில் பாருங்கள், ரெட் கலரில் மார்க் பண்ணிக்கிறேன். பி சஞ்சனாஸ்ரீ இந்த குழந்தை மையத்துக்கு வரல, நான் வந்து HCM தேவையில்லை அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், வருகை பதிவு செஞ்சுருக்க மாட்டோம். கீழேயே வந்து ஆப்டட் அவுட் ஃபார் எஸ்என்பி மதிய உணவு தேவையில்லை அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத கீழே சின்னதாக போட்டிருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வருகையோ காலை சிற்றுண்டியோ நம்ம டிக் பண்ணியிருக்க மாட்டோம். அதே மாதிரி அடுத்தது ப்ளூ கலரில் மார்க் பண்ணிக்கிற மாதிரிங்க தீபக் கிருஷ்ணா, இந்த ஆண் குழந்தை வந்து மையத்துக்கு முன்பருவ கல்விக்கு வராங்க. அவங்களுக்கு வருகை காலை சிற்றுண்டி பதிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த தீபக் கிருஷ்ணா பேர் மட்டும்தான் HCM பகுதிக்கு வரும், மதிய உணவு பகுதிக்கு. இது வந்து வருகை காலை சிற்றுண்டி. இந்த தீபக் கிருஷ்ணா பேர் மட்டும்தான் வந்து மதிய உணவு பதிவு பண்ணுறீங்களா, இதுக்கு அடுத்தது அந்த பட்டியலில் தீபக் கிருஷ்ணா பேர் மட்டும்தான் வரும். மேலே இருக்கக்கூடிய சஞ்சனாஸ்ரீ அப்படிங்கிற குழந்தைங்களோட பேர் வந்து லிஸ்ட்லேயே வராது. இந்த மாதிரி உங்கள் மையத்தில் இருக்கக்கூடிய ஆறு மாதம் முதல் மூணு வயது மற்றும் மூணு டு ஆறு வயது எல்லா குழந்தைகளோட விவரம் வந்து இந்த மாதிரி எஸ் அல்லது நோ, ஆம் அல்லது இல்லை இப்படிங்கிற ஆப்ஷனில் சரியாக செலக்ட் ஆகிருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்படி பதிவு பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் HCM பதிவு பண்ணாமே விட்டுருந்தீங்க அப்படின்னா மாத இறுதியில் நீங்கள் இருபது குழந்தைக்கு பத்து குழந்தைக்கு தான் மதிய உணவு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து பதிவாகிடும். அதனால் ஒரு முறைக்கு இருமுறை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. நம்ம மையத்துக்கு வரக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் மதிய உணவு பதிவு பண்ணிட்டு வரோமா, அதே மாதிரி மையத்துக்கு வராத குழந்தைகளுக்கு அடிப்படை விவரம் அப்படிங்கிற ஆப்ஷனை இப்போ தூக்கி இருந்தாலும் THR HCM அப்படிங்கிற ஆப்ஷனை இல்லைன்னு பதிவு பண்ணிக்கிறோமா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனமாக செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை அனுப்புங்க. Thank you.